Please subscribe Sadhguru Sai Creations.
ஆண்களுக்கு மிக மிக வலிமையான நரம்பு பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் சாலா மிசிறி. நம்மளுடைய உச்சி முதல் பாதம் வரை ஹார்ட்டு, லிவர், அதே மாதிரி லங்ஸு, குடல், அதோடைய வளம், போன் டென்சிட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப போராக இருக்குது. பார்த்திங்கன்னா அவங்களாம் அதை எடுத்தாங்க வச்சுக்கலாம், பாலில் போட்டு பவுடர் ஆக்கி விதை நாளங்களும் விதை ஸ்பெர்ம் கவுண்ட்டும் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அதனால தான் அது அவ்வளோ காஸ்ட்லி. நமக்கு வந்து இறைவன் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு வரம். ஸோ அந்த வரத்தை நல்லதாக பார்த்து பத்திரமா வாங்கிட்டோம்னா குழந்தை பேர் நிச்சயம். நல்ல ஒரு ஆரோக்கியம், ஹார்ட்டுக்கு நல்லது, பிளட்டுக்கு நல்லது, நல்ல ஒரு ஹெல்த்தியான நீண்ட ஆயுளோடு வாழணும்னாக்கா சூடு தணியும், அதே மாதிரி கர்ப்பப்பை நல்லா இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும், எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது, கருமுட்டை வளர்ச்சி நல்லா இருக்கும். வணக்கம், உங்கள் mayan senthilkumar. இன்றைய பதிவு மிக மிக முக்கியமானது. சாலாம் மிசிறியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து உடல் health, இது ஆண்களுக்கு மட்டும் இல்லை பெண்களுக்கும் உண்டு. அதை எப்படி பெண்கள் எடுக்கிறதுன்னு சொல்கிறேன். ஆண்களுக்கு மிக மிக வலிமையான நரம்பு பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் சாலா மிசிறி. சாலா மிசிறியெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா தனியாக எடுக்கலாமா நிறைய பேர் கேட்குறாங்க. நிறைய சக்தி வாய்ந்ததாச்சு சார், தனியாக எடுக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. தனியாக எடுக்கக்கூடாது. அதான் சொல்லுவேன், அதீத சக்தி வந்து உடம்புக்கு ஆகாது, அதான் சொல்லுவாங்க. மிதமிஞ்சிய ஒரு பசை பொருள் ஒட்டிக்கொள்ளும். ஸோ அதே மாதிரி தான் இருக்கிறதும் உள்ளதையும் உள்ளதும் போச்சு நல்லா கண்ணா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் வெறும் சாலா மிசிறி எடுத்தால் உங்களுக்கு அதீத சக்தியால் உங்களோட நரம்புகள் வீக்காக ஆரம்பிக்கும். ஓவர் வோல்டேஜ், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ பக்க விளைவுகள் எதுவுமே கிடையாது. இதோடு சேர்த்து செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன? பாதாம், பிஸ்தா, அதே மாதிரி உங்களுக்கு பூசணி விதை, வெள்ளரி விதை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா அதை பவுடர் ஆக்கி அதோடு சேர்த்து இதை எடுத்திங்கன்னு வச்சுங்களேன், வேறு லெவல் எனர்ஜி. நம்மளுடைய உச்சி முதல் பாதம் வரை ஹார்ட்டு, லிவர், அதே மாதிரி லங்ஸு, குடல், அதோடைய வளம், இதெல்லாமே பார்த்திங்கன்னா இந்த சலா மிசிறி. அதனால தான் இது அந்த அவ்வளோ காஸ்ட்லி. சலா மிசிறியை போய் நீங்கள் கேட்டிங்கனாக்கா தலை சுற்றி தான் போகும். ஆனாலும் இது உடலுக்கு நல்லது. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க சலா மிசிறியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். சலா மிசிறி எல்லாருமே சாப்பிடலாமா? தயவுசெய்து நல்லா கேட்டுக்கோங்க, எல்லாருமே சாப்பிட்லாம். ஒரு உடல் பொருள் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இது பெண்கள் ஆண்கள் பிரிக்கலை. பெண்களுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய போன் போன் டென்சிட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப போராக இருக்குது. பார்த்திங்கன்னா அவங்களாம் அதை எடுத்தாங்க வச்சுக்கலாம், பாலில் போட்டு பவுடர் ஆக்கி அதை இடிக்கிறது தான் கஷ்டம். இடித்து பவுடர் ஆக்கி நீங்கள் மிக்சியில் போட்டு பவுடர் ஆக்கி ஒரு ஸ்பூன் டெய்லி பெண்கள் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு கர்ப்பப்பை சூப்பராக இருக்கும். அதாவது கர்ப்பம் உண்டாகுவதற்கான மிகப்பெரிய ஒரு சத்து. ஆனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் கர்ப்பப்பை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், அதை செய்யும். ஆண்களுக்கு விதை நாளங்களும் விதை ஸ்பெர்ம் கவுண்ட்டும் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அதனால தான் அது அவ்வளோ காஸ்ட்லி. சரிங்களா? சரி, இருந்தாலும் இதை பற்றி எல்லாருமே கேட்குறதுனால இது எங்கெங்கே கிடைக்கும் பார்த்திங்கன்னா எல்லா நாட்டு மருந்துகளையும் கிடைக்கும். கொஞ்சம் பார்த்து பியூராக பார்த்து வாங்கிக்கணும். சரிங்களா? அவ்வளோதான். இது எதெல்லாம் சேரணும் நான் சொன்னேன் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூசணி விதை, பாதாம், பிஸ்தா இந்த மாதிரியான விஷயங்களோட சேர்த்து சாப்பிட்டாக்கா உங்களுக்கு ஈக்குவலைசேஷனாக இருக்கும். அடுத்தது உங்களுக்கு இதில் வந்து முருங்கை விதை பவுடர் சேர்த்துக்கலாம், முருங்கை பூ பவுடர் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நரம்பு வலுப்படுறதுக்கான அந்த காம்பினேஷனோட நீங்கள் வந்து எல்லாமே நூறு கிராம் நூறு கிராம் போகிறீங்கன்னா இதுவும் ஒரு நூறு கிராம் சேர்த்துக்கலாம். தனியாக எடுத்துக்க வேண்டாம், அது ஓவர் வோல்டேஜ். ஸோ இதை எடுத்துக்கிட்டு நீங்கள் நைட்டு ப ஒரு சூடான பாலில் ஒரு ஸ்பூன் ஆண்கள் எப்பேற்பட்ட மலட்டுத்தன்மையையும் சரி செய்யக்கூடிய சக்தி உண்டு. அதாவது ஆண் மலட்டு பெண் மலட்டு இருக்குது பார்த்திங்களா, ரெண்டையுமே சூப்பராகும். சாலாமிசிறி நமக்கு வந்து இறைவன் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு வரம். ஸோ அந்த வரத்தை நல்லதாக பார்த்து பத்திரமா வாங்கிட்டோம்னா குழந்தை பேர் நிச்சயம். ஆண்களுக்கு கவுண்டிங் நல்லாயிருக்கும். அதாவது மொபிலிட்டி ப்ராப்ளம், அதாவது உங்களுக்கு மொட்டிலிட்டிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக நீந்தும் தன்மை ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். ஒரு கவுண்ட் ரெண்டு கவுண்ட் தான் இருக்குது. கவுண்ட்டை இம்ப்ரூவ் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அந்த சாலாமிசிறி ரொம்ப ரொம்ப அவசியம். மற்ற ஹெல்த்துக்கான விஷயங்களோட எத்தனையோ விஷயம் இருக்குது. இந்த முருங்கை விதை பவுடர் சொன்னேன், அதுமாரி நிறைய விஷயங்கள் இந்த health ஓரியன்டாக இருக்குது பார்த்திங்களா, அதோடு சேர்த்துக்கிட்டு நீங்கள் அதோட இந்த சலாமிசிரியும் சேர்த்திங்கனாக்கா ரொம்ப ரொம்ப நல்லது. பூனைக்காளி விதையாக இருக்கலாம், ஓரிதழ் தாமரையாக இருக்கலாம், எல்லாமே இதை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான். நான் சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் எல்லாத்தையும் வரிசைப்படுத்திக்கிட்டு எல்லாத்துலேயும் நூறு கிராம் நூறு கிராம் நூறு கிராம் நூறு கிராம் வச்சுக்கோங்க. முருங்கை விதை பவுடர், மு முருங்கை பிசன் பவுடர், அதேமாரி வெண்பூசணி இல்லைன்னா ஒரு பூசணி, வெள்ளரி விதை, அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்னலாம் தேவையோ எல்லாத்தையும் ஒரு நூறு கிராம் நூறு கிராம் சேர்த்துக்கிட்டு இந்த சாலாமிசிறி இங்கே தான் அது கிங், அதான் ராஜா. இதை மட்டும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிங்கனாக்கா ஒரே மாதத்தில் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த தாது புஷ்டி லேகியம் எந் வெளியில் நிறைய கிடைக்கிது பார்த்திங்களா, அதில் மெயின் கிங்காக இதை தான் போடுவாங்க. ஸோ இதை போட்டாலே போதுமான விஷயந்தான். நல்ல ஒரு ஆரோக்கியம், ஹார்ட்டுக்கு நல்லது, ப்ளட்டுக்கு நல்லது, நல்ல ஒரு ஹெல்த்தியான நீண்ட ஆயுளோடு வாழணும்னாக்கா இந்த சலாம் விசிறி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பெண்களுக்கு என்னென்னலாம் யூஸாக இருக்கும்? மாதவிடாய் பிரச்சனை, எலும்பு பிரச்சனை, சர்விக்கல் ப்ராப்ளம், இடுப்பு நரம்பு, உங்களுக்கு சியாட்டிக்கா ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு எத்தனையுமே சூப்பராக தூக்கி விட்டுரும். ம நரம்பு வலுப்பட்டால் எல்லாமே வளம்தான். அதே மாதிரி தான் எலும்பு வலுப்பட்டால் எல்லாமே சுகமே. இந்த எலும்பு தான் நட முட்டி வீங்கிறதுக்கு காரணம். வாதத்தை வந்து என்ன சீக்கிரம் வர வச்சுக்கிறது, வாதம் பித்தம் கபம் பேலன்ஸ் பண்ணும் இது. ஆக பாருங்கள், மருத்துவத்துறையில் எப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த சலாம் விசிறி செய்யுது. எல்லாரும் சலாம் விசிறியா, அது ஆண்களுக்கான விஷயம், அது ப்ரைவேட்டான விஷயம், அது செக்ஸுக்கான விஷயம், அவ்வளோதான், அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் உடல் ஆரோக்கியத்திற்கு எலும்பு வளம், நாடி நரம்பு, தசை நரம்பு வளம், இரத்த ஓட்டம், அந்த எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு போசாக்கு, ஒரு லூப்ரிகண்ட், ஒரு அழகான ஒரு சக்தியை கொடுக்குதுன்னா இந்த சலாம் விசிறி. அதனால தான் எத்தனை பொருள் கிடைச்சாலும் அதை மட்டும் செலக்டாக பதுக்கி வச்சு அதுக்கு மட்டும் ஒரு கான்சன்ட்ரேட் கொடுத்து அதுக்கு ஒரு காம்பன்சேஷன் கொடுத்து அதுக்காக ஒரு ஸ்பெஷாலிட்டி கொடுத்துருக்காங்க. இதை கொஞ்சம் நல்லதாக பார்த்து நீங்கள் வாங்கி மற்றதோடு சேர்த்து சாப்பிடுங்க. தனியாக சாப்பிட்டாக்கா அது வந்து நல்லா தான் இருக்கும், ஆனால் ஓவர் வோல்டேஜ் வேண்டாம். அதனால தான் இந்த கடை சரக்குகளோடு இதையும் சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னு கேட்டால் மிக அற்புதமான ரிசல்ட். குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். இது ரெண்டு பேருமே எடுக்கலாம். ஏன்னா நைட்டு இதை ஒரு ஒரு டம்ளர் பால் ஒரு டீஸ்பூன் போதும். எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதில் ஒரு டீஸ்பூன் போடுங்க, போதுமான விஷயந்தான். பெண்களுக்கு அழகான சூடு தணியும், அதே மாதிரி கர்ப்பப்பை நல்லா இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும், எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது, கருமுட்டை வளர்ச்சி நல்லா இருக்கும். அதே மாதிரி ஆண்களுக்கு பார்த்திங்கன்னா டெஸ்டில் பார்த்திங்கனாக்கா இந்த விந்து உற்பத்தி ஆகக்கூடிய நாளங்கள் நல்லா இருக்கும். உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக எல்லாமே என்னென்ன தேவை, நீந்துதல் தன்மையிலிருந்து விந்து நீர்த்து போகாமல் கெட்டித்தன்மையோடு இருந்து குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய விஷயந்தான் இந்த சலாம் மிசிறி. ஆக சலாம் மிசிறியை மிஸ் பண்ணாதீங்க. நமக்கு ஹெல்த்துக்கும் வெல்த்துக்கும் அதே மாதிரி ஸ்ட்ராங்காக வாழும் காலம் ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும். அது ஒரு மிகப்பெரிய பாலமாக இருக்க வேண்டும். ஒரு குளத்துக்குள்ளேயே குட்டியாக வாழ்ந்துடாமல் இது செய்யலாமா வேணாமான்னு போட்டு பயந்துட்டு இருக்காதீங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த மாதிரி வாங்கி கொஞ்சம் தேடி அழகாக செஞ்சோம்னாலே போதுமான விஷயம். இப்போ நான் நான் நல்லா தானே இருக்கேன், எனக்கு எது தேவை? ஒரு ஸ்டேஜ், ஒரு வயசான பிறகு எல்லாமே வீக்காகும், உடல் வீக்காகும், தசை வீக்காகும், நரம்பு வீக்காகும். இப்போ கிடைக்கும் பொழுது இப்போயே நீங்கள் ஜென்ரலாகவே ஒரு அந்த ஃபுட்டாக எடுத்துக்கிட்டிங்கனாக்கா இப்போயும் நல்லாயிருக்கும், எப்பயும் நல்லாயிருக்கும். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.